ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இணையத்தை அதிர வைத்த சீமான் மற்றும் பத்திரிகையாளர் மணியின் நேர்காணல், இனி சீமானை வீழ்த்தவே முடியாது. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல தனித்து நிற்கிறது ஒரு கெத்து அப்படிங்கிறத கடந்த 4 தேர்தல்களா நிரூபித்து அதன் மூலமாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சியை அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மாற்றியிருக்கிறாரு. இது சாதாரண ஒரு விடயம் இல்லை. ஏன்னா கடந்த சில 10 ஆண்டுகளாக இந்த எலெக்ஷன் மெஷினரிக்குள்ள என்ன மாதிரியான வேலைகள் எல்லாம் பார்த்தா வாக்குகளை அறுவடை பண்ண முடியும் அப்படிங்கிறத கவனிக்கிறவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கக்கூடிய அந்த 8.25% வாக்கின் அருமை அப்படிங்கிறது புரிய முடியும். அந்த அளவுக்கு அது ஒர்த்தான ஒரு வாக்கு தான். இந்த 8% அப்படிங்கிறது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 15% இல்ல 20% கூட மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் ஐயா ரவீந்திரன் துரைசாமி மாதிரியான அரசியல் ஆய்வாளர்களுடைய கூற்றாவும் இருக்கு. அந்த அளவுக்கு சீமான் அவர்களுடைய அந்த டிட்டர்மினேஷன் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்த சூழல்ல தான் சீமான் அவர்கள் கூட்டணிக்கு போகணும், சீமான் கூட்டணிக்கு போகலன்னா அவருடைய வாக்குகள் மிகப்பெரிய அளவு குறைஞ்சிடும் அப்படின்ட்டு ஒவ்வொரு தேர்தலுக்கு தேர்தல் பேசக்கூடிய பத்திரிகையாளர் ஐயா மணி அவர்களுடன் சீமானுக்கான ஒரு நேர்காணலை பிஹைண்ட் வுட்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. 2 தினங்களுக்கு முன்னாடி சென்னை OMRல உள்ள ஒரு ஹோட்டல்ல நடந்த இந்த சந்திப்பு அப்படிங்கிறது இன்றைய தினம் பிஹைண்ட் வுட்ஸ்ல வெளியாகிருக்கு. முன்னணி நடிகர்களின் படத்தின் ட்ரெய்லர் எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு உச்சபட்ச வியூஸை பெறுமோ அந்த மாதிரியான ஒரு வியூஸை இந்த நேர்காணல் பெற்றுட்டு வருது. அந்த அளவுக்கு தமிழ்நாடே உற்று நோக்கக்கூடிய ஒரு நேர்காணலாக இது பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு தேர்தல் அரசியல் குறித்து வேறு விதமான பார்வையை முன்வைக்கக்கூடிய பத்திரிகையாளர் ஐயா மணி அவர்கள் அவரிடமிருந்து கம்ப்ளீட்டா இந்த தேர்தல் அரசியலை வேற மாதிரி பார்க்கக்கூடிய சீமானை கேள்வி கேட்பது, அதற்கு சீமான் அவர்கள் பதிலளிப்பது அப்படிங்கிறது நிச்சயமாகவே அரசியலை விரும்பக்கூடிய அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு நேர்காணலா இருக்கு. அந்த அளவுக்கு சீமான் அவர்களை மடக்கி மடக்கி ஐயா மணி அவர்கள் கேள்விகளை முன்வைத்தாரு. ஆனா அவை அனைத்துக்குமே சளைக்காம சீமான் அவர்கள் சொன்ன பதில்கள் தான் இந்த அரசியல் களத்துல சீமானை யாராலையுமே வீழ்த்த முடியாது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தும் விதமாக இருக்கு. அந்த அளவுக்கு இந்த அரசியல் களம் குறித்து ரொம்ப தெளிவான ஒரு பார்வையில சீமான் அவர்கள் இருக்கிறாரு. அவருடைய வளர்ச்சி இதுவரைக்கும் எப்படி வந்துச்சு, அது இனிமேல் எப்படி வரப்போகுது அப்படிங்கிற அனைத்தையுமே சீமான் அவர்கள் ஃபிங்கர் டிப்ல வைத்திருப்பது அப்படிங்கிறது பார்வையாளர்கள் மத்தியில சீமான் மீதான ஒரு மதிப்பையும் மரியாதையையும் பல மடங்கு உயர்த்தி கொண்டு போறதாகவே இந்த நேர்காணல் பார்க்கப்படுது. இது இந்த அரசியலின் போக்கையே மாற்றக்கூடிய ஒரு வல்லமை படைத்த நேர்காணலாகவும் இருக்கும் அப்படிங்கிறது தான் பெரும்பாலான அரசியல் வல்லுநர்களின் கூற்றா இருக்கு. அந்த அளவுக்கு இதுவரை சீமானிடம் யாரும் கேட்காத, கேட்க தயங்கிய பல அரசியல் அறிவுபூர்வமான கேள்விகளை பத்திரிகையாளர் மணி அவர்கள் முன்வைத்திருந்தாரு. அவை அனைத்துக்குமே தன்னுடைய அரசியல் ஞானத்தை பயன்படுத்தி சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவாக பாமரர்களும் புரியும் வண்ணமாக பதில கொடுத்திருக்கிறாரு. இந்த நேர்காணல் அப்படிங்கிறது நிச்சயமாக 2026 தேர்தலுக்கான சீமானின் பயணத்துல ஒரு மிகப்பெரிய மைல்கல்லாகவே தான் பார்க்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் சீமானுடைய அரசியல் தெளிவை இந்த ஒரு நேர்காணலை பார்த்தா புரிந்து கொள்ளலாம் அப்படிங்கறதான் உண்மை. எது எப்படியோ தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஒரு அறிவு படைத்த அரசியல்வாதியாக சீமான் அவர்கள் தன்னை தகவமைத்துக் கொள்றதுக்கான ஒரு அற்புதமான நேர்காணல் தான் இந்த நேர்காணல் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துல. நன்றி, வணக்கம்.